மாலை முரசு இறை நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில வாஸ்துக்கான அடிப்படை விஷயங்கள் என்ன அப்படின்றத தான் நம்ம பார்க்க போறோம். இது தொடர்பா பல்வேறு விளக்கங்களை தருவதற்காக vastu engineer P M Krishnarajan நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ வாஸ்து அப்படின்ற விஷயங்கள் பத்தி ஆல்ரெடி நம்ம கிட்ட நிறைய பேசியிருக்கீங்க. சூரிய ஒளி தான் வாஸ்துக்கு வந்து மெயின் ரீசன்ற மாதிரியும் சொல்லியிருந்தீங்க. உண்மையிலே வாஸ்துக்கு அடிப்படையான விஷயங்கள் என்ன? காற்று திசையா, இல்ல நிலமா, இல்ல நீங்க சொன்ன மாதிரி சூரிய ஒளியா? ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு அதுக்கு அது தொடர்பான ஒரு தெளிவு இல்லாம இருக்கு. அதுக்காக
ஓகே, பேசிக்காக வந்து நான் மட்டும் இல்லை, எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் வந்து சூரிய வெளிச்சத்தை வீட்டுக்குள்ளே கொண்டு வரதான் வாஸ்துன்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக இதுக்கு பின்னாடி இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. ரெண்டாவதாக சொல்லணும்னா பஞ்சபூதங்கள். பஞ்சபூதங்களில் நான்கு பூதங்களை தான் நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். கொண்டு வர முடியுன்றதை ஆர்கனைஸ் பண்ணிக்கிற முடியும், கட்டுப்படுத்த முடியாது. வடகிழக்கில் வந்து நீர் பூதம், தென்கிழக்கில் நெருப்பு பூதம், தென்மேற்கில் மண் பூதம், வடமேற்கில் காற்று பூதம். ஸோ இந்த நான்கு பூதங்களை அரவணைத்து அந்த க கட்டிடத்தை உருவாக்குறதும் சூரிய வெளிச்சத்தை கொண்டு வரதும் ரெண்டும் வாஸ்து தான். மூன்றாவதாக நீங்கள் காற்றுன்னு ஒரு விஷயம் கேட்டீங்க இல்லையா, இந்த பூமியில் அட்மாஸ்பியர் ப்ரெஷர்னு ஒரு விஷயம் இருக்குது. ஒரு பூமியிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு போகும்போது நீங்கள் பூமியில் எங்கே ஒரு ரூமை கட்டினாலும் அட்மாஸ்பியர் ப்ரெஷரில் உள்ள காற்று வந்துடும். ஸோ காற்றை நம்ம கொண்டு வர தேவையில்லை, ஆல்ரெடி இருக்கிறதுக்குள்ளே தான் நம்ம வீடை கட்டிக்கிறோம். சில பேர் வந்து வடகிழக்கு பருவக்காற்று, தென்மேற்கு பருவக்காற்று, இதெல்லாம் காற்றுடைய ஓட்டத்துக்கு ஏற்ப நம்ம வந்து வீடு அமைக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் காற்று ஓட்டத்தையெல்லாம் நீங்கள் ஃபை ஃபைண்ட் அவுட் பண்ணவே முடியாது. ஏன்னா பூமியோடைய கிராவிஷனல் ஃபோர்ஸ் பர் ஹவருக்கு வந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் சுற்றுறாரு. இவ்வளோ ஸ்பீடில் வந்து நீங்கள் காற்றோட ஓட்டத்தையெல்லாம் கால்குலேட் பண்ண முடியாது. ஸோ வானிலை ஆராய்ச்சி மையமே இன்றைக்கி காற்று வடக்கிருந்து அடிக்குதுன்னு சொல்லும்போது அது வேறு திசையில் அடிக்கிறதெல்லாம் தெரியுது. சென்னையில் ஒரு மாதிரி காற்று ஓட்டம் இருக்கும், ஈரோட்டில் ஒரு மாதிரி காற்றோட்டம் இருக்கும், கோயம்புத்தூரில் ஒரு மாதிரி காற்றோட்டம் இருக்கும். அதனால் காற்றையெல்லாம் வீட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாது. அட்மாஸ்பியர் ப்ரெஷரில் அதுவாகவே வந்துடும். நாம் பண்ணக்கூடியது ஜியாலஜிக்கலாக சூரிய வெளிச்சத்தை கொண்டு வரணும். ரெண்டாவது பஞ்சபூதங்களில் நான்கு பூதங்களை அரவணைச்சிக்கிட முடியும், அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் தெரியணும், சரியாக அமைச்சுக்கிடணும்னா உங்களுக்கு புவியியலை பற்றின நாலேஜ் இருக்கணும். ஏன்னா வான் சாஸ்திரத்தை பற்றி தெரியும், வேறு ஏதாவது நியூமராலஜி சாஸ்திரம் இந்த மெத்தல் அதெல்லாம் இங்கே தேவை கிடையாது. ஜியாலஜிக்கலாக இந்த புவியியலை பற்றின விஷயங்கள் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நீங்கள் சூரிய வெளிச்சத்தை கொண்டு வர முடியும். ஓகே, ஜியாலஜிக்கலாக ஒரு தகவல் மட்டும் சொல்லிடலாம். உத்தராயணம் தட்சிணாயனம்னு ஒரு விஷயம் நம்ம அடிக்கடி பேசுவோம். நம்ம இப்போ கூட மார்ச் இருபத்தொன்னாந்தேதி வந்து சூரியன் நம்ம நேர் கிழக்கு உதிச்சிருப்பார், தொண்ணூறு டிகிரியில் உதிச்சிருப்பார். அதுக்கப்புறம் அவர் உத்தராயணம் வடக்கு நோக்கி ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவார். இந்த சூரியனுடைய நகர்வு தெரிஞ்சால் மட்டும்தான் ஒரு வீட்டுக்குள்ளே சன்லைட்டை கொண்டு வர முடியும். ஸோ அதோடு சேர்ந்து பூமியில் இருக்கக்கூடிய திசைகளை, எட்டு திசைகளையும் உங்களுக்கு பார்க்குறது தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு டூல் வேணும். ஸோ இதெல்லாம் சேர்ந்தது தான் ஆக்சுவலாக வாஸ்துன்னு வச்சுக்கிட்டுங்களேன். ஸோ நான் மீடியாவில் பேசுகிறதுனால சில விஷயங்களோட முடிச்சுக்கிறோம். என்னுடைய வகுப்பில் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா இது எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிக் கொடுப்பேன் நான். அந்த திசை பார்க்குறதுக்கு டூல்ஸ் கொடுத்துருவோம், திசை பார்க்குறது எப்படின்னு சொல்லிக் கொடுப்போம்.
சூரியனுடைய உதயம் ஒரு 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 நாளைக்கு எங்கே உதிக்கிறார், ஒரு வருஷத்துடைய ஒரு ட்ராவல் என்ன, டிசம்பர் மாதம் எங்கே இருப்பார், மார்ச்சில் எங்கே இருப்பார், ஜூன் மாதம் எங்கே இருப்பார்ன்ற அந்த சார்ட்டே உங்களுக்கு கொடுத்துருவேன் நான். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் தான் ஒரு வாஸ்து கன்சல்டன்ட். இது இது மொத்த பெரிய சப்ஜெக்ட். இது சூரிய வெளிச்சன்றது பொதுவாக பேசுகிறது. ஆக்சுவலாக சூரிய வெளிச்சத்தை வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு முதல்ல சொல்லப்பட்டதே நான் தான், எந்த நூல்கள்லையும் கிடையாது. அப்போ உங்களுக்கு சூரிய வெளிச்சத்துக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா நீங்கள் கூகுளில் தட்டி போகிறீங்க. விட்டமின் டியிலேருந்து கால்சியம்லேருந்து இதெல்லாமே அதுக்குள்ளே தான் இருக்குது.
இப்போ சூரிய ஒளி வந்து ஒரு வாஸ்துக்கு முக்கியமான விஷயம்னு சொல்லியிருந்தீங்க. அது ஆன்மீகம் சார்ந்ததா இல்ல அறிவியலை சார்ந்ததா? ஏன்னா இதுவும் நமக்கு தெரிஞ்சா மட்டுமே நம்ம வந்து வாஸ்துக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படும் இல்லையா?
ஓகே, ஆன்மீகமும் அறிவியலும் வர்றதுக்கு முன்னாடியே சூரியன் அப்படின்றவர் இந்த உலகத்துக்கு வந்துட்டார். நீங்கள் அறிவியலாக பார்த்தீங்க அப்படின்னா சூரிய வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் டிவைன் பண்ணுவீங்க. விட்டமின் டி இருக்குது, விட்டமின் டி ஒன்று இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் அது அதை வந்து நீங்கள் ஆராய்ச்சிக்கு எடுத்துகிட்டு போகும்போது தான் ஓ சூரிய இந்த வெளிச்சத்துக்கு முன்னாடி இப்படி இருக்குதுன்றதை இதை ஃபைண்ட் ஃபைண்ட் பண்ணுறது நீங்கள் அறிவியலாக எடுத்துக்கிறீங்க. ஸோ இதுவே ஆன்மீகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் சிகப்பாக இருக்கிறதுனால அவர் சிவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த லிங்க வடிவத்தில் சிவன் வழிபாடு இருக்குது இல்லைங்களா, அவர் சிகந் சிவப்பு நிறத்தில் இருக்கிறனால அவரை வழிபடுறத அவரை வழிபடுறதுக்காக வேண்டி இந்த சிவனை வந்து வடிவமைச்சாங்க அப்படின்றாங்க. ஸோ நீங்கள் எந்த கண்ணோட்டத்தில் பார்த்தீங்கன்னாலும் சூரியன் தான் ஆதாரம். நாம் வசதிக்கு ஏற்ப இதை நம்ம இறை வழிபாட்டுக்காக வந்து இதை ஆன்மீகத்தில் எடுத்துகிட்டு போயிட்டோம். அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை பகுத்தறிந்து ஆய்வு பண்ணுறதுக்காக அதை சயின்ஸில் எடுத்துக்கிட்டு போயிட்டோம் நாம். ஸோ அல்டிமேட்டாக சூரிய வெளிச்சம் இல்லை அப்படின்னா ஒரு செல் உபி உயிரினமான அமீபா உட்பட நம்ம பகுத்தறிவு படைத்த ஆறு அறிவு படைத்த நம்ம உட்பட ஏன் நம்மளோட பெரிய உயிரினமான திமிங்கலம் வரைக்கும் எந்த உயிரினமும் இந்த உலகத்தில் வாழாது, இந்த பூமியில் வாழாது. ஸோ அடிப்படையான விஷயமே சன்லைட்டு தான். சன்லைட்டு கண்டிப்பாக நமக்கு அவசியமான ஒன்று. என்ன நம்ம சவுத் இந்தியாவிலையும் சரி இந்தியா முழுக்கும் சரி சன்லைட் நமக்கு ரொம்ப ஃப்ரீயாக கிடைக்கிறதுனால அதை பற்றின முக்கியத்துவம் இல்லை நம்மக்கிட்ட. ஒருவேளை நீங்கள் நார்வேலையோ ஸ்வீடன்லேயோ இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சன்லைட்டுக்காக பல ஆயிரம் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போய் சன்பாத் எடுத்துக்குவாங்க, எல்லாம் சன்ஸ்க்ரீன் லோஷன் போட்டுக்கிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு தான் தெரியும் ஓ சன்லைட்டுக்கு அவ்வளோ பெரிய முக்கியத்துவம் இருக்கிறது. நம்ம ஊரில் அவர் ரொம்ப ஃப்ரீயாக கிடைக்கிறாரு. ஸோ அதனால் நம்ம அதை கண்டுக்கிடாமல் விட்டுட்டோம்.
நிச்சயமா. இப்போ சூரியன் ஒளி வந்து வாஸ்துக்கு இந்த அளவுக்கு முக்கியம்னு பார்க்கும்போது இன்னைக்கு நிறைய பேர் வந்து வீட்டை சுத்தி வந்து சூரியன் ஒளிகள் இருக்கும் போதே மரங்களையும் நம்ம வளர்க்குறதையும் பார்க்கிறோம். வாஸ்து பிரகாரம் இந்தந்த மரங்கள் தான் வந்து நம்ம வீட்டு பக்கத்துல வளர்க்கணும், அதுவும் சூரியன் திசை பார்த்து வளர்க்கணும் அப்படின்னு ஏதாச்சும் இருக்கா?
சூரிய வெளிச்சத்தை வீட்டுக்குள்ளே தடுக்கும்படி, வீட்டுக்குள்ளே வராமல் தடுக்கும்படியான மரங்களை வளர்க்கக்கூடாது பொதுவாக, அவ்வளோதான். வீட்டுக்கு தெற்கோ மேற்கோ உயரமான மரங்கள் என்ன மரங்களாம் வளர்த்துக்கலாம். வீட்டுக்கு பக்கத்தில் வாஸ்துப்படி இந்த மரம் வளர்த்தா தப்பு அப்படின்ற மாதிரி எதுவும் கிடையாது.
ஆக்சுவலாக மரங்கள் தாவரங்கள் வளரணும்னாவே சூரிய வெளிச்சம் வேணும். நிழலில் தாவரங்கள் வளராது. அந்த நிழலில் வளரக்கூடிய தாவரங்களை வீட்டுக்கு வெளியில் வளர்க்க முடியாது, அது வீட்டுக்குள்ளே தான் வளர்க்க முடியும். அதனால் மரங்களுக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு இஷ்டப்பட்ட மரங்களை நீங்கள் வளர்த்துக்கலாம் வீட்டை சுற்றிலையும். பட் என்னுடைய கண்டிஷன் என்ன அப்படின்னா, காலை வெளிச்சம் சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வரும் பார்த்தீங்களா, அந்த வெளிச்சத்தை தடுக்கும்படியான மரங்களை வளர்க்காதீங்க. அப்படின்னா மரங்களே வளர்க்கக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. ஒருவேளை உங்கள் வீட்டில் மரம் இருக்குது அப்படின்னா கிளைகளெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு உயரமான மரங்களாக மாற்றிக்கிங்க. மற்றபடி மரங்கள் வளர்க்கலாம். ஏன்னா மரங்கள் இல்லைன்னா நாம் வாழ்கிறது கஷ்டமாயிடும், பாலைவனமாயிடும். இப்போ என்னுடைய கிளைண்ட்ஸில் வந்து பொள்ளாச்சி மாதிரியான இடங்களில் வந்து தோப்பு நிறையா இருக்கும், தென்னந்தோப்புகள் நிறையா இருக்கும். அங்கே வந்து நம்ம பிளான் கொடுப்போம். அதே மாதிரி கேரளாக்குள்ளே போய் நம்ம பிளான் கொடுப்போம். கேரளாக்குள்ளே பார்த்திங்கன்னா ரப்பர் மரங்கள் இருக்குது நிறையா, முழுக்க ஸ்டேட் ஃபுல்லாகவே ரப்பர் மரம் தான். அங்கே வந்து மரங்களை வெட்டுறதுக்கு அரசாங்கத்துக்கிட்ட பர்மிஷன் வாங்கணும். அப்போது அந்த பர்மிஷன் வாங்கி வீட்டுக்கு கிழக்கு பக்கம் வடக்கு பக்கம் மட்டும் கொஞ்சம் ஒரு பத்தடியோ இருபது அடிக்கு மட்டும்தான் அங்கே உள்ள மரங்களை எடுக்க முடியும். எடுத்துகிட்டு மரங்களோட கிளைகளை வெட்டிட்டு மீதி சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வரும்படியான பிளானை கொடுத்துட்டு வரதான் என்னுடைய மெத்தட். இப்போ பொள்ளாச்சி சைடில் கூட தென்னை மரங்கள் இருக்குதுன்னா தென்னை மரங்களை அந்த வீடு கட்டக்கூடிய இடங்களில் உள்ள ம மரத்தை மட்டும்தான் அகற்றுவோம். மற்ற இடங்கள்லாம் வந்து மரத்தை எடுக்க மாட்டோம். தென்னை மரன்றது ரொம்ப குறைவான அடர்த்தி உள்ள மரம், எப்படியும் அந்த இடத்துல வந்து சன்லைட் வந்துடும். அதனால் பெரும்பாலும் தென்னை மரங்களையும் நாங்கள் வெட்ட சொல்கிறதில்ல. அதனால் வீட்டுக்கு பக்கத்தில் எல்லாருமே மரம் வளர்த்துக்கலாம். மரத்துக்கும் வாஸ்துக்கும் நேரடியாக எந்த சம்மந்தமும் கிடையாது. எந்த மரங்களை வேணாலும் வளர்த்துக்கலாம்.
இப்போ வீட்டுக்குள்ள வந்து இந்தந்த பொருட்கள் தான் வைக்கணும், இந்தந்த வாஸ்து பிரகாரம் வைக்கணும்னு ஒரு முறை இருக்கும்போது, இப்போ நிறைய பேர் வீட்டுக்குள்ள செடிகளையும் வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? அது வந்து முறையான ஒரு செயல் தானா?
வளர்க்கலாமே. இப்போ இன்றைக்கி வந்து இன்டோர் பிளான்ட்டுன்னு சொல்லி இருக்குது, அது நீங்கள் தாராளமாக வளர்க்கலாம். முன்னாடிலாம் போன்சாய் மரங்கள் நிறையா வளர்த்துட்டு இருந்தாங்க, உயரம் ரொம்ப குறைவான மரங்கள் இருந்துச்சு. இப்போ அதையெல்லாம் விட்டுட்டாங்க. இன்டோர் பிளானட்ஸ்னே சொல்லி நிறைய மரங்கள் இருக்குது. அதில் குறிப்பாக மணி பிளான்ட்டுன்னு ஒன்று இருக்குது. ஸோ money plant வளர்த்தா மணி வரும்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அந்த தாவரத்தோட பேர் money plant.
Money plant.
So அதெல்லாம் வளர்த்தா பணம் வராது. ஸோ அதெல்லாம் வளர்க்கலாம், அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, வீட்டுக்குள்ளே வந்து இன்டோர் பிளானட் வளர்க்குறது ரொம்ப நல்லது. அதில் ஒரு பெரிய பெனிஃபிட் இருக்குது. என்னென்னா, நீங்கள் வீட்டில் வந்து ஏர் ஃபில்டர் யூஸ் பண்ணுவீங்க. வீட்டில் டஸ்ட் வராமல் இருக்கிறதுக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக எல்லாருமே ஏர் ஃபில்டர் யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் இன்டோர் பிளானட் வளர்த்தீங்கன்னா அந்த செடியோட இலைகளில் வந்து டஸ்ட் எல்லாமே ஃபார்ம் ஆகிடும். நீங்கள் வாரம் ஒரு நாள் தூக்கி வச்சு வெளியே வச்சு வேக்கம் கிளீனர் வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா டஸ்ட் எல்லாம் போயிடும். ஸோ அந்த நேச்சுரலாகவே வந்து அது ஒரு ஃபில்டராக நமக்கு செயல்படும். தாராளமாக வளர்க்கலாம்.
இப்போ வாஸ்து செடின்னு ஒரு விஷயமும் இருக்கு இல்லையா? வாஸ்து செடி வந்து ஆஹ், என்ன தாவரங்களை வந்து வாஸ்து செடின்னு நம்ம குறிப்பிடுறோம்? அதனால கிடைக்கக்கூடிய பயன்கள் என்ன?
வாஸ்து செடின்றது நீங்கள் கிராமங்கள்லேயும் சரி நகர்ப்புறங்கள்லேயும் சரி ஒரு எல்லோ கலரில் அந்த பழைய ஹாரன் ஷேப்பில் இருக்கும். அந்த ஒரு நீளமாக ஒரு ஹாரன் ஷேப்பில் இருக்கும். அது வந்து வாஸ்து செடின்னே சொல்லி எல்லா இடங்கள்லையும் வளர்க்குறாங்க. அது ரொம்ப ஈஸியாக வளரக்கூடிய ஒரு செடி அது. அதுக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் கிடையாது. பட் ரொம்ப சீக்கிரமாக வளரக்கூடியது, கொஞ்சம் வெப்பத்தை தாங்கி வளரக்கூடிய செடி அப்படின்றதுனால எல்லா இடங்களையும் வளர்க்குறாங்க. பட் அதுக்கும் நேரடியாக வாஸ்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. பட் குறிப்பாக வாஸ்துப்படி இந்த செடி வளர்த்தா தான் பணம் வரும், இந்த செடி வளர்த்தா தான் வாஸ்து தோஷம் நீங்கும் அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இதெல்லாம் நடுவில் வந்த எப்படி சொல்கிறதுனா மித்துன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு தவறான தவறாக பரப்பப்பட்ட விஷயங்கள். அப்படி எந்த தாவரத்துக்கு அப்படி ஒரு தன்மை கிடையாது. பணம் கொடுக்கக்கூடிய செடியை இந்த மாதிரி செடிகளை வளர்த்தா பணம் கொடு பணம் கொடுக்கும் அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் கூட நானும் நிறைய யூடியூப்பில் பார்க்குறேன். ஸோ அப்படி இருந்தால் எல்லாருமே வீடு ஃபுல்லாக செடியை நட்டு வச்சிடலாமே, வேலைக்கு எதுக்கு போகிறோம்? இப்போ நான் கூட அங்கேருந்து வந்து எதுக்கு சேனலில் வந்து பேச வரேன் நான்? ஸோ அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்க. அதெல்லாம் லாஜிக்கலாக கிடையாது. சும்மா ஒரு வியூஸ்க்காக வேண்டி மீடியாவில் அது ஒரு க்யூரியாசிட்டியை உண்டு பண்ணுறதுக்காக வேண்டி வேணால் அதெல்லாமே பேசலாமே தவிர நடைமுறையில் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அப்படிலாம் பேசுனா என்னோடய கிளைண்ட்டே என்னை உதைக்கி வந்துடுவாங்க.
இப்போ வாஸ்து செடி மாதிரி இப்போ நீங்க சொன்னீங்க, அதுக்கான விளக்கம். நிறைய பேர் வந்து இன்னைக்கு வந்து பல லட்சம் செலவு பண்ணி வாஸ்து மீன்கள் வந்து வாங்கி அவங்க வீட்டுக்குள்ள வந்து வைக்கிறாங்க. அது மூணு லட்சம் நாலு லட்சம்னா கூட யோசிக்காம வாங்கி வைக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்? அந்த அளவுக்கு வாஸ்து அங்க என்ன நன்மைகளை கொடுக்குது?
இப்போ வாஸ்துல வந்து தவறு நிகழ்ந்துருச்சுன்னா இப்போ நம்ம சார் கேட்டுட்டு போன மாதிரி தான் இடித்தல், உடைத்தல், புதுப்பித்தல், மாற்றி அமைத்தல். ஸோ இதுதான் என்னோட தரப்பில் சொல்லக்கூடியது. அதை வந்து சரி பண்ணுறதுக்கு தான் நான் வந்து ஆலோசனை கொடுப்பேன். நான் சில கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சில கட்டுமானங்கள் வந்து தன்னை சரிப்படுத்திக்கவே முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஆல்டர்னேட், சார் நீங்கள் இன்னொரு வாடகை வீட்டுக்கு போயிடுங்க, அல்லது இன்னொரு வீடு கட்டி போயிடுங்க, தற்காலிகமாக இன்னொரு வீட்டுக்கு மாறிடுங்க, நீங்கள் பெட்டராக ஃபீல் பண்ணதுக்கு பிறகு இந்த வீடு எதையாவது பண்ணிக்கங்கன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி கேஸ் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி ஆல்டர்னேட் போவாங்க. எந்திரம் வைக்கிறது, தகடு வைக்கிறது, பிரமிடு வைக்கிறது, வாஸ்து மீன் வளர்க்குறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் ஆல்டர்னேட் போவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஆட்களுக்காக வேண்டியே இந்த வாஸ்து எந்திரங்களும் மீன்களும் வளர்க்குறவங்க பெரிய வலை விரித்து வச்சுருக்காங்க. ஒரு பெரிய மார்க்கெட்டிங் நடக்கிறதுங்க. அவங்க என்னென்னா இந்த அரோமா மீன்ற ஒரு ஒரு வகையான மீன், அது வந்து சாப்பிட முடியாது, அது அழகுக்காக வளர்க்கக்கூடிய மீன். அது எப்படி வந்து அந்த கலர் ஃபிஷ் இருக்குல்ல அந்த மாதிரி அது ஒரு டைப் ஆஃப் மீன். அது வந்து அதாவது இப்படி பெருசாக வளராது, நீளமாக வளரக்கூடியது. ஒரு ஒரு உயிரினங்களுக்கு ஒரு கல்ச்சர் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இந்த மீன் வந்து நீல வாக்கில் வளரக்கூடிய ஒரு மீன். அதில் வந்து அந்த என்லார்ஜ் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த தொட்டியில் உள்ள மீன் சின்னதாக தான் இருக்கும், வெளியில் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய அளவில் இருக்கிற மாதிரியான என்லார்ஜ் கிளாஸ் வச்சுட்டு அதை வந்து சேல் பண்ணுறாங்க. அது பத்தாயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா வரைக்கும் இருக்குது. மீன் கலர் மீனை வாங்கி வைக்கிறதாலையோ இல்லை வாஸ்து மீனை வாங்கி வைக்கிறதாலையோ வாஸ்து சரியாயிர போகிறதில்ல, பிரச்சனையும் சரியாயிர போகிறதில்ல. வாஸ்து மீனை விற்கிறவர் நல்லா இருப்பார். சில ஆயிரங்களை கொடுத்து வாங்கி அவங்க மார்க்கெட்டிங் பண்ணும்போது பல ஆயிரங்களில் பண்ணுறாங்க. அது எனக்கே தெரியும். அதிகபட்சமாக அந்த மீனுக்கு விலை வந்து ஐநூறுரூபா ஆயிரரூபா தான். இவங்க விற்கும்போது லட்சத்தில் விற்கிற கேஸெல்லாம் பார்த்துருக்கிறேன் நான். மீனை விற்கிறவர் தான் நல்லா இருப்பாரே தவிர மீனை வாங்கி வ வீட்டில் வளர்க்குறவர் ஒருபோதும் நிலைமை மாறாது. சரி, இப்போ நீங்கள் கேட்டதுலேயே உங்ககிட்ட ஒரு சின்ன கொஷின். ஒரு வீட்டுக்குள்ளே சன்லைட்டே வரல, என்கிட்ட கேட்குறீங்க, நான் வந்து இல்லை சார் இந்த வீட்டில் சன்லைட்டு எப்படியுமே வராது, கிழக்கு பக்கம் இன்னொரு வீடு வந்துருச்சு, வீடை நீங்கள் வெக்கேட் பண்ணிடுங்கன்னு சொல்லியிருப்பேன் நான். நீங்கள் வாஸ்து மீன் வளர்க்குறீங்க, ஒருத்தர் உங்கள் வீட்டில் பிரச்சனைலாம் சரியாயிடுன்னு சொல்லி உங்கள் தலையில் வாஸ்து மீனை கட்டிட்டார். உங்கள் வீட்டுக்குள்ளே சன்லைட் வருமா?
ம்ஹும். சன்லைட் வராது.
வாஸ்து மீன் வளர்த்தா சன்லைட் வருமா?
வராது.
எது பண்ணாலும் சன்லைட் வராது. ஸோ மக்கள் வந்து யோசிச்சாங்கன்னா இது மாதிரி விஷயங்களில் மாட்டிக்கிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தன்னை அந்த இடத்த சரி பண்ணவே முடியாதுன்றதுக்காக, சரி பண்ணவே முடியாதுன்னு தெரியும், இருந்தாலும் நம்மளுடைய மனிதனுடைய மைண்ட் என்ன பண்ணும், ஆல்டர்னேட் போகும். ஸோ அங்கே தான் பெரிய பொறி வச்சுருப்பாங்க, இவங்க போய் லாக் ஆகிடுவாங்க. ஸோ மறுபடியும் ஒரு அஞ்சு வருஷம் லைஃப் வீணாயிடும். நான் சொல்கிறது நீங்கள் கேட்டது வாஸ்து மீன் சொன்னீங்க, இந்த மாதிரி இன்னும் நிறையா இருக்குது. செம்பு கம்பிக்கு பதிக்கிறது, பிரமிடு பதிக்கிறது, எந்திரம் பதிக்கிறது, இப்போ சமீபத்தில் வந்து கருங்காலி மலை வந்துச்சு, அப்புறம் வேல் பதிக்கிறது, இன்னும் நிறைய இருக்குது, பெரிய லிஸ்ட்டே இருக்குது.
இப்போ வாஸ்து பார்த்து பல விஷயங்கள் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கும்போது, முக்கியமா நம்ம வீட்டு மனைக்கு வந்து வாஸ்து வந்து நிறைய விஷயங்கள்லாம் பார்க்குறோம் இல்லையா? அதுல வாஸ்துக்குன்னு தனி நிறங்கள் இருக்கா, கலர் இருக்கா? இந்த கலர்ல இருந்தா வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்ற விஷயங்கள் ஏதாச்சும் இருக்கா?
கொஞ்ச நாள் முன்னாடி பெயிண்ட் கம்பெனிக்காரங்களாம் ஒரு விஷயம் பண்ணாங்க, வாஸ்து கலர்னு சொல்லிட்டு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி ஒரு மார்க்கெட்டிங் பண்ணாங்க. பட் அது ரொம்ப காலம் ஓடலை, நடுவில் ஃப்ளாப் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கிட்டிங்களேன். ஆக்சுவலாக வாஸ்துக்கும் கலருக்கும் சம்மந்தம் இல்லை. பட் நாங்கள் என்னுடைய கிளைண்ட்டுக்கெலாம் ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, ரொம்ப டார்க்கான நிறங்களை மட்டும் வீட்டுக்கு அடிக்க வேணாம்னு சொல்லுவோம். அதாவது கருநீலம், கரும்பச்சை, கருப்பு கலர் அந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் பண்ண வேண்டாம். லைட் கலர் பண்ண சொல்லுவோம் வீட்டுக்கு. முடிஞ்ச வரைக்கும் ஆஃப் ஒயிட் அல்லது பியூர் ஒயிட் மட்டும் பண்ண சொல்லுவோம். மில்கி ஒயிட்டுன்னு சொல்லுவோம், அது மட்டும் பண்ண சொல்லுவோம். சில பேர் வந்து பெட்ரூமுக்கு மட்டும் ஏதாவது ஒரு கலர் கொடுங்க, எனக்கு பெட்ரூம் மட்டும் நல்லா இருக்கணும், மைல்டாக இருக்கணும்பாங்க. அவங்களுக்கு மட்டும் ஸ்கை ப்ளூ அல்லது நேவி ப்ளூ மாதிரி லைட் ப்ளூ மட்டும் கொடுப்போம். ஆக்சுவலாக ப்ளூன்றது பார்த்திங்கன்னா ஸ்லீப் மோடு. அதை நீங்கள் அந்த ப்ளூலேயே ரொம்ப நேரம் இருந்தீங்கன்னா மைண்டு தூங்க போயிடும். பெட்ரூம் மட்டும் அதை அப்ளை பண்ண சொல்லுவோம், மற்ற இடங்களுக்கு அது பண்ண மாட்டோம். யூஸ்வலாக இப்போ சமீபத்தில் கூட ஒரு ஸ்டடி ஒன்று படித்தேன் நான். ஜப்பானில் வந்து இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன் எல்லாத்துலேயுமே லைட்ஸ் எல்லாத்தையும் ப்ளூ லைட்ஸாக மாற்றிட்டாங்க. இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஒயிட் லைட்ஸாக இருக்குது, அங்கே வந்து ப்ளூ லைட்ஸாக மாற்றிட்டாங்க. எயிட்டி பர்சன்ட் வந்து சூசைடு வந்து நடக்கிறது வந்து ஸ்டாப் ஆகிடுச்சாமா.
ம்.
ஜப்பான் கவர்மெண்ட் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் போய்ட்டு இருந்துச்சு, சமீபத்தில் படித்தது தான். ஸோ அந்த ப்ளூ லைட் வந்து சாந்தமான ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் பெட்ரூமுக்கு மட்டும் ப்ளூ வந்து பண்ண சொல்லுவோம் நம்ம. ஹாலுக்கோ இல்லை வந்து கிச்சனுக்கோ டைனிங்க்கோ வந்து டைனிங்கில் வந்து க்ரீனும், கிச்சனில் வந்து ஆரஞ்சும், ஸ்டடி ரூமில் அதே மாதிரி எல்லோ அந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் பண்ண சொல்லுவோம். காமனாக எல்லாத்துக்கும் ஒயிட்டு இதை வந்து பண்ணுறது பெட்ரு. அப்போ தான் சன்லைட்டையோ அல்லது வந்து எலக்ட்ரிசிட்டி லைட்டையோ வந்து வாங்கிட்டு ரிஃப்ளெக்ட் பண்ணும். நீங்கள் டார்க் கலர் போயிட்டிங்கன்னா அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும், ரிஃப்ளெக்ட் பண்ணவே பண்ணாது. நீங்கள் நிறைய லைட் பல்புலாம் வந்து நிறைய போட வேண்டியிருக்கும். ஸோ கலருக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் இல்லை. பட் கலர் தெரப்பின்னு ஒன்று இருக்குது, நீங்கள் அதையெல்லாம் கொண்டு போய் இதோட மிக்ஸ் பண்ணிக்கிடக்கூடாது.
நிச்சயமா. இப்போ இன்னைக்கு காலகட்டத்துல வந்து நிறைய வந்து ரெடிமேட் வீடு தான் வாங்குறோம் இல்லையா? அதுவும் இல்லாம ஃபிளாட்டா கட்டி வச்சுட்டு நம்ம போய் வாங்குற மாதிரி இருக்கு. அவங்க வாஸ்து பார்த்துட்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நம்ம அதை எப்படி வந்து கண்டுபிடிக்கலாம், இந்த வீடு வந்து வாஸ்து பிரகாரம் தான் கட்டியிருக்காங்க அப்படின்றது நம்ம எந்தெந்த விஷயங்களை வச்சு தெரிஞ்சுக்கலாம்?
நீங்கள் கேட்குறது வந்து ரொம்ப பெரிய சப்ஜெக்ட்டு, நம்ம நேயர்களுக்கு ரொம்ப சிம்பிளாக புரியும்படி சொல்லிடலாம். அது ஒரு இண்டிவிஜுவல் வீடாக இருக்கலாம், அல்லது வில்லாவாக இருக்கலாம், அல்லது அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கலாம். அந்த வீடு வந்து நீங்கள் பேசிக்காக அதில் வாஸ்து எப்படி ஒரு ஒரு பாமரரும் ஒரு வாஸ்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய ஒரு நாலஞ்சு விஷயங்களை மட்டும் நோட் பண்ணிக்கிடுங்க. அந்த வீடு வந்து சதுரம் செவ்வகமாக இருக்கணும். வீட்டுடைய மதர் வால்னு சொல்லுவோம், முக்கியமான வால், அந்த மெயின் வாலை வந்து எங்கேயுமே கட் பண்ணாமல் ஸ்கொயர் ரெக்டாங்கிளாக இருந்துச்சுன்னா ஓகே. ரெண்டாவது, காலை சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வரணும். ஸோ அது வடக்கு பக்கம் இருந்து வரணும், கிழக்கு பக்கம் இருந்து வரணும், ரெண்டு பக்கம் இருந்து வரணும். அப்படி இருந்துச்சுன்னா ஓகே. மூணாவதாக வீட்டுக்குள்ளே தென்கிழக்கு மூலையில் கண்டிப்பாக கிச்சன் இருக்கணும், அல்லது ஆல்டர்னேட்டாக வடமேற்கில் இருக்கலாம். வீட்டுக்குள்ளே தென்மேற்கு மூலையில் மாஸ்டர் பெட்ரூம் மட்டும்தான் இருக்கணும். அதே போல் வீட்டுக்குள்ளே தெற்கு மத்தியத்துலேயோ மேற்கு மத்தியத்துலேயோ டாய்லெட் இருக்கணும். இதை தவிர வேறு எங்கே இருந்தாலும் தவறு தான். அதே போல் வீட்டுக்குள்ளே இருக்கிற மாடிப்படியும் அதே போல் தெற்கு மத்தியத்துலேயோ மேற்கு மத்தியத்துலேயோ இருக்கணும். வீட்டுக்கு வெளியில் மாடிப்படி வருது அப்படின்னா வடக்கோ வடகிழக்கோ கிழக்கோ இந்த இடங்களில் மாடிப்படியோ லிஃப்ட்டோ இல்லாமல் இருக்கணும். லிவிங் ஹால் வந்து தென்கிழக்கில் இருக்கலாம், வடமேற்கில் இருக்கலாம், வடகிழக்கில் இருக்கலாம். அது வந்து ஆப்ஷனல், அது பிரச்சனை கிடையாது. பட் இந்த மாதிரி அடிப்படையான விஷயங்கள் இருந்தாவே போதுமானது. மூணு பெட்ரூம் இருக்குது, நாலு பெட்ரூம் இருக்கிறதெல்லாம் அடுத்த லெவல். அது இந்த சன்லைட் வீட்டுக்குள்ளே வரணும், கால சூரிய வெளிச்சம் நான் சொல்கிறது. அந்த வீடு வந்து சதுரம் செவ்வகமாக இருக்கணும். வீட்டுக்குள்ளே தென்மேற்கில் மாஸ்டர் பெட்ரூம் இருக்கணும். இந்த டாய்லெட்டும் வீட்டுக்குள்ளே அமைக்கக்கூடிய அந்த மாடிப்படியும் அதே போல் வீட்டுக்குள்ளே அமைக்கக்கூடிய பூஜாவும் தெற்கு மத்தியத்துலேயோ மேற்கு மத்தியத்துலேயோ இருக்கணும். மற்ற இடங்கள்ல இல்லாமல் இருந்துச்சுன்னா இது ஒரு பேசிக்கான விஷயம். அது அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கலாம், இண்டிவிஜுவல் வீடாக இருக்கலாம், வில்லாவாக இருக்கலாம். இது இருந்தாவே அந்த வீட்டுக்கு ஒரு அறுபது மார்க் போட்டுருவோம் நாம. இதுக்கப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, தெருக்குத்து இருக்குது, இந்த நீர்நிலைகள் இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. பட் அதெல்லாம் நீங்கள் முறையாக யாராவது ஒருத்தரை வச்சு பார்க்கணும், அப்படி இல்லைன்னா நீங்கள் கற்றுக்கிட்டு பார்க்கணும்.
இப்போ ஒரு வீட்டை பொறுத்தவரையும் டைல்ஸ்ன்றது நம்ம நடக்கக்கூடிய விஷயங்கள். இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் எல்லாம் சிமெண்ட் தரையை தாண்டி இன்னைக்கு டைல்ஸ்ன்றது தான் அதிகமா பாக்குறாங்களே, அதுக்கு என்னென்ன கலர் வந்து தேர்ந்தெடுக்கலாம் வாஸ்து பிரகாரம் ஏதாச்சும் இருக்கா?
டைல்ஸுக்கும் வாஸ்துக்கும் கலருக்கும் எதுவும் சம்மந்தம் இல்லை. ஆனால் கிரைனைட் போடுறது, வீட்டுக்குள்ளே கல் பதிப்பாங்க பார்த்துருக்கீங்களா? மார்பிள் கிரைனைட் போடுவாங்க. அதில் இத்தாலியன் மார்பிள்னு ஒரு கல், ஒரு இம்போர்ட்டட் கல் இருக்குது. ஸோ அதெல்லாம் போட்டுக்கலாம். இந்த கருப்பு கலரில் வந்து ஒரு ஒரு டைப் ஆஃப் கிரைனைட் கல் இருக்கும். நம்ம வீட்டில் கிச்சனுக்கு போடுவோம் பார்த்துருக்கீங்களா? கடப்ப கல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த செல்ஃபுக்கு கிச்சன் டாப்புக்கெல்லாம் போடுவாங்க.
ம்.
அந்த மாதிரியான கற்களை மட்டும் வீட்டுக்கு தரைக்கு பதிக்க வேண்டாம். ஸோ என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருடங்களுக்கு மேலே இருக்கும். தமிழ்நாட்டில் சேலத்தில் இருந்து தான் ஒரு கம்பெனி வந்து மொத மொதல் அந்த கிரைனைட்டை கல்லை கட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணாங்க. ஸோ அந்த கல் எதுக்குன்னா வெஸ்டர்ன் கண்ட்ரியில் வந்து கல்லறைக்காக வந்து அது பயன்படுத்தப்பட்டது.
ஸோ அது காலப்போக்கில் மாறி வீடுகளுக்கு தரைக்கு வந்து போடக்கூடிய ஒரு சூழல். அது வேல்யூ ஆடட்னு சொல்லி நடுவில் எல்லாம் மிகைப்படுத்தப்பட்டது மாறி வீடுகளுக்கு வந்துருச்சு. அந்த மாதிரியான கற்களை மட்டும், அந்த கல்லறைக்கு பயன்படுத்தக்கூடிய கல்லை மட்டும் வீடுகள் தரைகளுக்கு போட வேண்டாம். மற்றபடி எல்லா கற்களும் போடலாம். அந்த கலருக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் இல்லை. இப்போ உங்களுக்கு ஒரு கலர் பிடிக்கும், எனக்கு ஒரு கலர் பிடிக்கும். ஸோ அதனால் உங்கள் வீட்டில் வீட்டில் உள்ள லேடிஸ் வந்து அவங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ, இல்லை எல்லோரும் சேர்ந்து ஒரு டைல்ஸ் செலக்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அதை போட்டுக்கலாம். அந்த கலருக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. பட் க கிரைனைட் கல் போடும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து போடணும். எல்லா கல்லையும் போட்டுறக்கூடாது. சில இடங்களில் வந்து இத்தாலியன் மார்பிள் அது வந்து சொன்னால் ரொம்ப மிரர் ஃபினிஷ் இருக்கும். அதெல்லாம் கிளியர் பாலிஷ் பண்ண பிறகு எனக்கு அந்த மாதிரி கிளைண்ட்ஸ் இருக்காங்க. அதெல்லாம் அவங்களுடைய வசதி இருந்தால் தாராளமாக போட்டுக்கலாம். நீங்கள் தாஜ்மஹாலே பார்த்தீங்கன்னா கிரைனைட் கல்லால் கட்டப்பட்டது தான் அது.
ம்ஹும்.
அது மொ மொத்த கன்ஸ்ட்ரக்ஷனுமே அப்படி தான் கட்டியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச சில சாய்பாபா கோயிலெலாம் கூட அந்த கற்களால் கட்டியிருக்காங்க. அது முழுக்க முழுக்க அந்த மார்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க, கிரைனைட் அந்த மாதிரியான கற்களில் பண்ணுறது தான். ஸோ அதுக்கும் வாஸ்துக்கும் எதுவும் சம்மந்தம் இல்லை. அவங்களுடைய வசதியை பொறுத்தது அதெல்லாம்.
வாஸ்துக்கான அடிப்படை விஷயங்கள் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குன்றத ரொம்ப தெளிவாவே சொல்லியிருந்தீங்க. குறிப்பா நிறத்துக்கான வாஸ்து பிரகாரம், மரங்களுக்கான வாஸ்துகள், அதை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.